ப்ளூ கலர் ஆம்னி ஏதாவது கிராஸ் ஆச்சா?
இல்லையே சார், இங்க ஒரு வண்டியும் போகலையே சார்.
கிராஸ் ஆனா சொல்லு.
Okay sir.
உதய நம்பர் சொல்லு.
Eight double two zero one two three one four three.
Kumar
Sir sir.
இவங்க சொல்ற நம்பரை நீங்க உடனே சேஸ் பண்ணுங்க.
ஓகே சார்.
ஆம்புலன்ஸ் குழி தோன்றானுங்க மோப்பனாய் இமீடியட்டா ரெடி பண்ணுங்க.
Okay sir.
போங்க பிக் குயிக் சீக்கிரம். ஆ, உதயாக்கு ஏதாவது ஃபோன் பண்ணீங்களா?
ஃபோன் பண்ண சார் நாட் ரீச்சபிள்ல இருக்கு.
ஆமா, அவனுக்கு எதிரின்னு யாராவது இருக்காங்களா?
சார், உதயாவை பொறுத்தளவுக்கு எல்லார்ட்டையும் நல்லா ஃப்ரெண்டாக தான் சார் இருப்பான். அப்படியே யார்ட்டா பிரச்சனை வந்தாலும் உடனே சமாதானம் ஆயிடுவான் சார்.
அவன் வீட்ல இருந்து ஏன் யாரும் வரல?
அவனுக்கு யாரும் இல்லை சார்.